வீட்டிலேருந்தே சிவகாசி பட்டாஸ் மொபைல் மூலமாக ஆர்டர் செய்கிறது எப்படி அப்படி மாதிரி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிங்கன்னா நான் பொருளாக வடிவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். மொபைல் இருக்கிற ப்ரௌசர் பண்ணிக்கோங்க. கூகுளில் போய்ட்டு வெற்றி கிராக்கர்ஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். சர்ச் கொடுங்க. ஃபஸ்ட்டாக வரதுல வெற்றி கிராக்கர்ஸ் அப்படின்னு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த வெப்சைட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க போய் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணோம்னா ஹோம் பேஜ் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டாக ப்ராடக்ட்ஸு, ரெண்டாவது ஓவரால் டோட்டல் கொடுத்துருப்பாங்க. நம்ம ப்ராடக்ட் வந்து செலக்ட் பண்ண செலக்ட் பண்ண இதில் ஆட் ஆகிட்டு வரும். ஓவரால் டோட்டலும் அப்படி தான் ஆட் ஆகிட்டு வரும். மெகா தீபாவளி சேல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 80% ஆஃபர் வந்து இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. 365 நாள் வந்து இந்த ஷாப் வந்து ஓப்பனாக தான் இருக்கும். ஹோல்சேல் ரேட்டுக்கும் ரீட்டைல் ரேட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. மினிமம் ஆர்டர் பார்த்தீங்கன்னா 3000 வரைக்கும் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும் ஆர்டரு. அப்போ தான் வந்து இதில் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ண முடியும். Image, product name, content, actual price, amount, quantity, total எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அது கீழே வீடியோட மொத்த லிஸ்ட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம என்னென்ன ஆர்டர் பண்ண போகிறோம் அதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணிக்குவோம். இப்போ 12 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்கல் வந்து ஆக்சல் ப்ரைஸ் வந்து 85 ரூபா, டிஸ்கவுண்ட் போக வந்து 17 ரூபா. இப்போ அதில் குவான்டிட்டி வந்து 2 அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ண 34 அப்படின்னு வந்துருச்சு. மேலே ப்ராடக்ட்ஸ்லேயும் 1 வந்துருச்சு. ஓவரால் டோட்டல் வந்து ஆட் ஆயிடுச்சு. அப்படி இப்போ ரெண்டாவது வீடியோ நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஃப்ளவர் ஸ்பாட்ஸில் வந்து ஸ்பெஷல் இருக்குல்ல, அது வந்து டிஸ்கவுண்ட் போக 65 ரூபா கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம ஒரு 5 அப்படின்னு கொடுத்துருக்கோம். 325 அப்படின்னு வந்துருச்சு. அப்படியே வந்து பாட்டம் ஸ்க்ரோல் பண்ணிக்குவோம். சக்கராஸ் அதில் வந்து கிரவுண்ட் சக்கராஸ் டீலக்ஸ் அப்படின்னு இருக்குல்ல, அது வந்து டிஸ்கவுண்ட் போக 100 ரூபா கொடுத்துருக்காங்க. இப்போ அதில் வந்து ஒரு 5 கொடுத்துருக்கோம். 500 அப்படின்னு வந்துருச்சு. மேலே ப்ராடக்ட்ஸ்லேயும் 3 செலக்ட் ஆயிடுச்சு. ஓவரால் டோட்டலும் உங்களுக்கு செலக்ட் ஆயிடுச்சு. அடுத்து 1 7 கிராக்கர்ஸ் இருக்குல்ல, இப்போ லட்சுமிடி இருக்குல்ல, அது வந்து 15 அப்படின்னு இருக்குது. அதில் வந்து ஒரு 20 அப்படின்னு போட்டுருவோம். இப்போ இதில் நான் ப்ராடக்ட் ஆட் ஆக உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு வந்துடும். ஓவரால் டோட்டல் உங்களுக்கு ஆட் ஆகிட்டு வந்துடும். உங்களுக்கு என்னென்ன வெடி வேணுமோ அதெல்லாமே வந்து நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணால் போதும். இந்த சைடு வந்து அதை அமௌண்ட்டை பெருக்கி வந்துடும். மேலே ஓவரால் டோட்டலும் உங்களுக்கு வந்துடும். இப்போ மொத்த லிஸ்ட்டும் உங்களுக்கு எல்லா வெடியுமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுக்கு என்னென்ன வெடி வேணுமோ அதெல்லாமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து எல்லாத்தையும் நீங்கள் வேணுங்கிற லிஸ்ட் எல்லாமே நீங்கள் செலக்ட் பண்ணது போகும். அப்படியே பாட்டம் வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். உங்களுடைய நேமை வந்து டைப் பண்ணிடுங்க. கான்டாக்ட் நம்பரையும் டைப் பண்ணிடுங்க. ஆல்டர்னேட் நம்பரையும் டைப் பண்ணிடுங்க. உங்களோட இமெயில் அட்ரஸ் என்னவோ அதை நீங்கள் ஃபுல்லாக டைப் பண்ணுங்கள். அட்ரஸ் என்னவோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணுங்கள். நியர்மை டெலிவரி சிட்டி என்னவோ அதை நீங்கள் டைப் பண்ணிடுங்க. பின்கோடு என்னவோ அதை நீங்கள் டைப் பண்ணிடுங்க. ஸ்டேட் வந்து தமிழ்நாடுனா ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கும். எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் சப் டோட்டல் வந்து உங்களுக்கு ரைஸில் வந்து உங்களுக்கு காட்டுவாங்க. சப்மிட் ஆர்டர் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். சப்மிட் ஆர்டர் கொடுத்தோன்னே உங்களுக்கு சக்ஸஸ் அப்படின்னு வந்துடும். Thank you for purchasing our product, your support and ட்ரஸ்ட்டுன்னு appreciate அப்படின்னு வந்துடும் உங்களுக்கு. அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் இன்வாய்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இப்போ இன்வாய்ஸ் வந்து டவுன்லோட் ஆயிடுச்சு. ஒன் டைம் வந்து நீங்கள் கரெக்டான ஆர்டர் புக் பண்ணியிருக்குமா, உங்களுடைய அட்ரஸ் கரெக்டாக, உங்களுடைய ஃபோன் நம்பர் கரெக்டாக, நம்ம என்னென்ன வெடி ஆர்டர் பண்ணியிருக்கோம் அதெல்லாமே ஒன் டைம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டோட்டல் நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் மெயிலும் அனுப்பிச்சிருப்பாங்க. வெற்றி கிராக்கர்ஸ்னு சொல்லிட்டு கூகுள் பே, ஃபோன்பேன்னு சொல்லிட்டு ரெண்டு நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த நம்பருக்கு வந்து உங்கள் அமௌண்ட் வந்து பே பண்ணிடுங்க. பே பண்ணி முடிச்சோடனே வாட்ஸ்அப்பில் வந்து இந்த மாதிரி அமௌண்ட் பே பண்ணிட்டேன் அப்படின்னு ஸ்க்ரீன்ஷாட் போட்டால் போதும். உங்களுடைய ஆர்டர் ஐடியை நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிச்சா போதும், உங்களுக்கு வந்து கொரியர் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஊரில் போய்ட்டு உங்களுடைய லாரி செட்டில் வந்து அமௌண்ட் வந்து ஒரு 100 ரூபா 150 ரூபா வந்து பார்சலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பே பண்ணி முடிச்சோடனே நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த மெத்தட் மூலமாக நீங்கள் வீட்டிலேருந்தே சிவகாசி பட்டாசு வந்து ஆர்டர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த வீடியோ யூஸ் பண்ணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.